ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பானின் ஒசாகா நகரில் உள்ள கன்சாய் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளார். அங்கு இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அகியோ இசோமதா, ஜப்பானுக்கான இலங்கை தூதுவர் பேராசிரியர் பிபுதுரு ஜெகத் குமாரசிங்க மற்றும் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சின் உயர் அதிகாரிகள் ஜனாதிபதியை அமோகமாக வரவேற்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை ஜப்பானில் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஜப்பானின் ஒசாகா நகரில் நடைபெறவுள்ள எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இலங்கை தின நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொள்ள உள்ளார். இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகமும் ஜப்பானில் உள்ள இலங்கை தூதரகமும் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது விஜயத்தின் போது ஜப்பான் பேரரசர் நருஹிட்டோவை சந்திக்க உள்ளதுடன் ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா மற்றும் ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர், வெளியுறவு அமைச்சர், பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் உள்ளிட்ட பல முக்கிய அமைச்சர்களை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளார். மேலும் இலங்கை மற்றும் ஜப்பான் வர்த்தக சபைகள் இணைந்து டோக்கியோவில் ஏற்பாடு செய்துள்ள இலங்கை முதலீட்டு மன்றத்திலும் ஜனாதிபதி பங்கேற்பார் என ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்துள்ளது.